எல்லாத்துக்குமே இருக்கிற ஒரு பிரச்சனை வெயிட் போடுறது. அந்த வெயிட் போடுறதுக்கு என்ன காரணம் மெயினா?
நம்ம உணவோட ஃபைட் போடணும், உணவோட சண்டை போடணும்.
ம்.
அது யாரும் பண்ணுறதில்ல. எல்லாமே எது கிடைச்சாலும் சாப்பிட்டுட்டு இருந்தால் வெயிட் போடணும்.
மிட் நைட்ல சாப்பிடுறாங்கன்னு சொன்னீங்கல்ல, இப்போ மிட் நைட் பிரியாணி கடை அப்படின்னே கடையும் வந்துருச்சு.
ஆமாம், ஆ மிகப்பெரிய குற்றம்னு நான் வந்து ஒரு ஒரு சித்தா டாக்டராக நான் இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறேன்.
மிட் நைட் ஆ.
இயற்கைக்கு மாறாக நாம் செயல்படும் பொழுது உடலும் மாறுகிறது. அதான் உண்மையும் கூட. பஞ்சபூதங்களால் ஆனந்த உடம்பு, பஞ்சபூத சக்தியில் ஏதாவது ஒன்று பழுதாகும் போது உங்களுக்கு உடல் கூறு மாறும். எச்சில் அதிகப்படுத்தி எதை நீங்கள் சாப்பிட்டாலும் செரிமானம் ஆகும். எச்சில் அதிகமாக உங்களுக்கு போகலைன்னு சொன்னால் செரிமான பந்தம் ஏற்பட்டு மலக்குற்றம் ஏற்படும். மலக்குற்றம் வந்துட்டால் எல்லா குற்றமும் வந்துடும். ஒரு தொண்ணூறு நாளில் உடம்பு இளைக்குது, நமக்கு பரவாயில்ல, ரெண்டு கிலோ நான் அஞ்சு கிலோ லாஸ் ஆயிடுச்சு, பத்து கிலோ லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்கிற அளவுக்கு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்த இந்த மூலிகை, அதுக்கு பேர் வந்து
ம். ம். ம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளரும் பாரம்பரிய வைத்தியருமான ராஜசூரியன் சார் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ சித்த மருத்துவம் சார்ந்த நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்க
i tamilthaai நேயர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். இன்றைக்கு நிறைய விஷயங்களை வந்து வாழ்வியலுக்கு தேவையான மருத்துவ விஷயங்களை பற்றி கேட்க போகிறாங்க, கேளுங்க.
சார்? இப்போ இருக்கிற ரொம்ப பெரிய பிரச்சனை அப்படின்னா எல்லாருக்குமே வெயிட் போடுது, weight loss பண்ணணும். நிறைய பேர் ஜிம்முக்கு போறாங்க, நிறைய பேர் ஏதேதோ மெடிசன்லாம் எடுத்துக்கிறாங்க. ஸோ எல்லாத்துக்குமே இருக்கிற ஒரு பிரச்சனை வெயிட் போடுறது. அந்த வெயிட் போடுறதுக்கு என்ன காரணம் மெயினா?
நம்ம உணவோட ஃபைட் போடணும், உணவோட சண்டை போடணும்.
ம்.
அது யாரும் பண்ணுறதில்ல. எல்லாமே எது கிடைச்சாலும் சாப்பிட்டுட்டு இருந்தால் வெயிட் போடணும். அது ஒரு விஷயம். ரெண்டாவது, இன்றைக்கு நாட்டில் வந்து உணவியல் தன்மை மாறிடுது. அதனால் அதுக்கு காரணம் என்னென்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐஸு வாட்ரு குடிக்கக்கூடாது, உடலியலுக்கு தீங்கானது ஐஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஏதாவது ஒரு ஆசைப்படுற நேரத்தில் எப்போவாவது பண்ணிக்கலாம். ஆனால் அதையே ரெகுலர் ஆக்குறவங்க இருக்காங்க.
ம்.
அது ஒரு விஷயம். இயற்கைக்கு மாறாக நாம் செயல்படும் பொழுது உடலும் மாறுகிறது, அதான் உண்மையும் கூட. அப்போ இயற்கைக்கு மாறாக செயல்படுறாங்க. இயற்கைக்கு மாறாக செயல்படக்கூடிய விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்னா நிறைய இருக்குது. இரவு பார்த்தீங்கன்னா கணையம், அதாவது கல்லீரலுடைய நேரம் வந்து ஒன்று டு மூணு.
ம்.
இந்த அந்த ஐடி பசங்க எல்லாருமே பார்த்தா மேக்ஸிமம் அதில் ஒர்க் பண்ணுறவங்க பூரா அந்த கம்ப்யூட்டரில் உட்கார்ற பூரா இந்த ஒன்று டு மூணுக்கெல்லாம் பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க. நான் சென்னையில் நிறைய இடங்களில் நான் பார்க்குறேன்.
ம்.
இரவு நேரங்கள் பகல் போல் மக்கள் வந்து பயணிச்சுட்டு இருக்காங்க, ஃபோன் பேசுகிறாங்க. அப்போ அந்த ஒன்று டு மூணு கல்லீரல் நேரத்தில் இந்த மாதிரி விஷயங்களை யார், அது கிராமத்தில் இருந்தாலும் சரி, இங்கே இருந்தாலும் சரி, பொதுவாக டவுனில் இருந்தாலும் சரி, இவங்க வந்து இரவு அந்த ஒன்று டு மூணு கல்லீரல் நேரத்தில் இந்த மாதிரி கண்ணா பின்னான்னு திங்கிறது ஒன்று, தவறான முறையில் தூங்காமல் ஏதோ இந்த சினிமா கேளிக்கை கூத்துகள் இந்த மாதிரி போனாலும் சரி, இவங்களுக்கெல்லாம் வந்து உடல் கூறில் அவங்களுடைய ஹார்மோன் குற்றம் ஏற்படும்.
நீங்க சொல்லும்போது மிட் நைட்ல சாப்பிடுறாங்கன்னு சொன்னீங்கல்ல, இப்போ மிட் நைட் பிரியாணி கடை அப்படின்னே கடையும் வந்துருச்சு.
ஆமாம், ஆ மிகப்பெரிய குற்றம்னு நான் வந்து ஒரு ஒரு சித்தா டாக்டராக நான் இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறேன்.
மிட் நைட் ஆ
ஏன்னா எனக்கு அந்த கண்டிக்கிற உரிமை இருக்குனால கண்டிக்கிறேன். ஏன்னா உடலியலை பற்றி நமக்கு முழுசாக தெரியும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் இந்த மாமிச உணவுகள், அந்த மாமிச உணவுகளில் முக்கியமாக வந்து இந்த பிராய்லர் கோழி, இந்த பிராய்லர் கோழி இந்த மாதிரி முட்டை, இதை இந்த பிராய்லர் கோழியே வந்து ஆக்சுவலாக ஹார்மோன் குற்றத்தை உண்டாக்குது. இது நிறைய இடங்களில் சொல்கிறாங்க. அப்போ இந்த பிராய்லர் கோழி சாப்பிட்றவங்களுக்கு அளவுக்கு அதிகமாக, அது ஏன்னா இன்றைக்கி வழக்கமாயிருச்சு. காய்கறிகள் முன்ன மனுஷன் சாப்பிட்ட மனிதர்கள்லாம் அன்றைக்கு காய்கறிகள் அதிகமாக சாப்பிட்டாங்க. இன்றைக்கி யார் சாதாரணமாக இப்போ தடுக்கி விழுந்தால் சிக்கன் மட்டன் கடைகள் தான் இன்றைக்கி. சைவ கடைகளை தமிழகத்தில் பார்க்க முடியல என்னால். சில
இப்போ ஜிம்மு போறவங்க கூட weight loss பண்ணணுன்றதுக்காக சிக்கன்ல புரோட்டீன் அதிகமா இருக்கு, மெயினா அதை தான் எடுத்துக்கணும்னா நிறைய சிக்கன் எடுத்துக்கிறாங்க.
ம் இது வந்து அவங்களுடைய பல்வேறு வகையான உடலியல் தொல்லையை கொடுத்துரும். அவங்களுக்கு தேவையில்லாத சதையை உருவாக்கும், சதை வதையாக மாறும், இதெல்லாம் நடக்கும்.
ம்.
அதனால் அது ஒரு விஷயம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எண்ணெய்.
ம்.
நம்ம ப இன்றைக்கி வந்து எங்கேயுமே வந்து தூய்மையான எண்ணெய் கிடைக்கிறதில்ல. செக்கு எண்ணெய்ங்கிற பேரில் கூட நிறைய இடங்களில் கலப்படம் இருக்கிறதாக சொல்கிறாங்க. யாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனால் இதுக்கு நாமளே வந்து ஆட்டி, ஏன்னா எண்ணெய்ங்கிறது விளையாட்டான விஷயம் இல்லை. லிவரை போய் டச் பண்ணுற இடம் அது. அப்போ லிவர் வந்து இப்போ வந்து பாருங்கள், ஃபேட்டி லிவர்னு அந்த நோய், கொழுப்பு படிதல், லிவரில் போய் நிறைய படிச்சுக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்?
ம்.
இது ஒரு விஷயம். அது அதிகமான எடை கூடுதலும் இதெல்லாம் ஒரு காரணம்.
எழுபது பர்சன்ட் வந்து உணவு, முப்பது பர்சன்ட் வந்து இவங்க இரவில் தூக்கம் முழிக்கிறது, தூக்கம் முடிச்சுட்டு தேவையில்லாமல் சாப்பிட்றது. தூக்கம் முடிச்சதோடு விட்டுட்டா பரவாயில்ல, தேவையில்லாமல் சாப்பிட்றதுனாலையும் அந்த பிரச்சனை வருது அப்படிங்கிறது உண்மை. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஐஸ் வாட்டர் குடிக்கிறது. ஐஸ் வாட்டர் குடித்தாலும் ஹார்மோன் குற்றம் வரும் உறுதியாக. ஏன்னா உடல் வந்து உங்களை செரிக்க வைக்கிறதுக்கு குடல் வந்து உங்களுக்கு வந்து அங்கே வந்து வெப்பத்தை தான் வச்சுருக்கோம். உயிரோடு இருக்கானா இறந்துட்டானான்னு பார்க்கறதுக்கு அடையாளமே என்னென்னா, நீங்கள் உங்களுடைய உடல் சூடாக இருந்தால் உயிருடன் இருப்பது, இறந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய உடல் வந்து ஐஸ் மாதிரி இருக்கும், சூடு இருக்காது. ஆக உயிர் இருக்கிறதுக்கு அடையாளமே வெப்பம்தான். அந்த வெப்பங்கிறது உங்களுக்கு ஜடாக்கினின்னு சொல்கிறதில்ல. இந்த ஜடாக்கினி வந்து ஆக்சுவலாக ஜடா அக்னி. அப்போ அந்த அக்னி வந்து உள்ளே இருக்கும்போது நீங்கள் அதுக்குள்ளே போய் ஐஸை போட்டிங்கன்னா எப்படி சரியாக வரும்? உணவே கூட சமைத்து உண்ண சொல்ற சொல்கிறாங்க. ஆரோக்கியமான வள்ளல் பெருமான் சொல்வார், அதாவது ஆகாரங்கள் உண்ணும் பொழுது அந்த அப்போ சமைச்சு சாப்பிட்றாங்கிறார் அவர். வெந்நீரில் குடி குடி அப்படின்னு யார் சொல்கிறா? அதாவது ராமலிங்க சுவாமின்னு சொல்லக்கூடிய வடலூர் வள்ளல் பெருமான் சொல்கிறார். வடலூர் வள்ளலை பற்றி எல்லாத்துக்குமே உலகத்துக்கே தெரியும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு வடலூர் கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் பத்து லட்சம் மக்கள் ஜோதி தரிசனம் பார்க்கறதுக்காக வருஷம் வருஷம் போகிறாங்க அங்கே பூசத்துக்கு, தைப்பூசம். இந்த தைப்பூச நாள் தான் வந்து வடலூர் வள்ளலுடைய இது. அது மாதிரி அவர் இந்த மாதிரி எல்லா சித்தர்களுமே அதான் சொல்கிறாங்க. இப்போ இதை விட்டு ஒழிச்சிட்டா அவங்க உடம்பு வந்து சரியாக வரும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, உடம்பு கனத்துக்கிட்டே போகிறதுக்கு அது ஒரு காரணம். ரெண்டாவது ஆயில் பாத்து எடுக்கிறது இல்லை. அதாவது உஷ்ணத்துலேயே கெட்ட உஷ்ணம் உற்பத்தி ஆகிடும், கெட்ட கொழுப்பு ஃபார்ம் ஆகிடும் உடம்புல. ஆயில் பாத்து எடுக்கணும் கம்பல்சரியாக. உடல் வந்து சமச்சீர் நிலை அடைஞ்சா, நீங்கள் உங்களோட வந்து பஞ்சபூதங்களால் ஆனந்த உடம்பு, பஞ்சபூத சக்தியில் ஏதாவது ஒன்று பழுதாகும் போது உங்களுக்கு உடல் கூறு மாறும். இதெல்லாம் உண்மை. அதே மாதிரி தேவைக்கு மேலே செரிமானம் ஆகாமையே சாப்பிட்றது, டைம் ஆயிடுச்சேன்னு சாப்பிட்றது, சாப்பாட்டை வந்து மென்று முறையாக சாப்பிட்றது கிடையாது. முறையாக மென்று சாப்பிட்டா அதிக சாப்பாடு நீங்கள் சாப்பிட முடியாது. முறையாக மென்று முப்பத்தி ரெண்டு பல்லு இருக்குது, ஒரு ஆர்டர் இருக்குது, முப்பத்தி ரெண்டு பல்லுக்கு முப்பத்தி ரெண்டு முறையாக மெல்லணும். யாருமே அப்படி மெல்லு மெல்ற ஆட்கள் ஒரு ஆளை சொல்லுங்க பார்ப்போம். இதெல்லாம் ஆர்டர். ஒரு ஆர்டர் இறைவன் வந்து நம்மளை ஆர்டராக தான் படைச்சிருக்கான். வாய்க்குள்ள ஒன்று அனுப்புறீங்க, அந்த பல்லு எதுக்கான கடிக்கிறதுக்கா முப்பத்தி ரெண்டு தடவை கடிக்கணும். தண்ணீரை கூட சப்பி தான் சாப்பிடணும், கடை கடன்னு குடிக்கக்கூடாது. அது நின்று தண்ணி குடிக்கக்கூடாது, கேஸ் ஃபார்ம் ஆகும் நின்று தண்ணி குடிச்சிங்கன்னா. இதெல்லாம் உண்மை. அப்போ உங்கள் உடம்புல ஒரு ஆரோக்கியத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா உட்கார்ந்து சப்பி உமிழ்நீரை, அதாவது எச்சில் அதிகப்படுத்தி எதை நீங்கள் சாப்பிட்டாலும் செரிமானம் ஆகும். எச்சில் அதிகமாக உங்களுக்கு போகலைன்னு சொன்னால் செரிமான பந்தம் ஏற்பட்டு மலக்குற்றம் ஏற்படும். மலக்குற்றம் வந்துட்டால் எல்லா குற்றமும் வந்துடும். இதுதான் உண்மை. ஆக இந்த உடம்பு ஏறாமல் இருக்கிறது இதெல்லாம் காரணங்கள். அதிகமாக வெயிட் போடுறதுக்கு அது ஒரு காரணம்.
இப்போ ஒரே உணவை ரிப்பீட்டடா எடுத்துக்கிறது மூலமாவும் வெயிட் போடுவாங்க.
ஆமாம், ஒரே ஒரே உணவை தொடர்ந்து விரும்பி அதிகமாக அதிகமாக சாப்பிட்றீங்கன்னு அர்த்தம்.
எதில் விருப்பம் வைக்கிறீங்களோ, எதில் எது உங்களுக்கு மிகுந்த இன்பத்தை கொடுக்குதோ கண்டிப்பாக துன்பம் கொடுக்கும். நிலைப்பாக தத்துவம். அதனால் எதை ஒன்றை வந்து ஒரு லிமிட்டடாக நீங்கள் வச்சுக்கிறீங்களோ அது வாழ்க்கை அப்புறம் சிறப்பாக இருக்கும். எல்லாமே லிமிட்டாக இருக்கணும். ஆகவே அன்லிமிட்டாக போச்சுன்னா அது ரொம்ப பேர் நம்ம ஆளு இருக்கான், அன்லிமிட் கிடையாதுன்னு பாரியா, சாப்பாடு அன்லிமிட்டா அப்படின்னு. இப்போ அன்லிமிட் போனால் எல்லாமே, அதனால தான் உங்களுக்கு வந்து உடம்பு லிமிட்டை மீறி இருக்கு. அதான் உண்மை. ஆக இந்த விஷயங்கள் வந்து அவங்க தன்னை கா அதுவும் உடம்பு வந்து ரொம்ப பெருக்க ரொம்ப சதையை ஏற்படுத்திக்கிறது வந்து நல்லது இல்லை.
ம்.
ஞானிகள் இளைத்தால் அழகு, அறிவாளி அவன் தான் ஞானி, அவன் இளைச்சா அழகு. மிருகங்கள் இந்த நண்டு, நரி, பூனை, மாடு, ஆடெல்லாம் இருக்குல்ல, கொழுத்தால் அழகு. அதெல்லாம் பெருசாக இருந்துச்சுன்னா அழகாக இருக்கும் பார்க்க.
weight loss பண்றதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்க சார் நம்முடைய நேயர்களுக்காக.
ஆ இப்போ உடனே அடுத்து வந்துட்டீங்க பார்த்தீங்களா? அப்போ உடலை குறைக்கிறதுக்கு என்ன வழி? எக்ஸசைஸே பண்ணாமல் குறைக்கலாம்.
ம்.
அது நம்முடைய நம்முடைய சித்த மருத்துவத்திலேயே நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது.
ம்.
அப்போ சித்த மருத்துவத்தை பயன்படுத்தியே நம்முடைய மருந்துகளை பயன்படுத்தியே நீங்கள் உடம்பை குறைச்சிக்கலாம். அதெல்லாம் செயல்பாட்டில் இருக்குது. அதெல்லாம் நம்ம செயல்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ எப்படி அப்படின்னா, இப்போ ரொம்ப உடம்பு கணத்துனாங்க, அவங்கள போய் எக்ஸசைஸ் பண்ண சொல்ல முடியுமா?
ம்.
அப்போ அந்த உடம்பை குறைக்கிறதுக்கு என்ன, அது வந்து மூலிகைகள் இருக்குது, பச்சைகள் இருக்குது, கொள்ளு இருக்குது பார்த்தீங்களா?
ஆமா.
இந்த கொள்ளு டெய்லி உணவு எடுத்தாலே உடம்பு தேவையில்லாத இதெல்லாம் வெளியாயிரும்.
ம்.
குதிரைக்கு தர்றது இது கொள்ளு.
ஆமா.
ஏன்னா அது அதிக தூரம் ஓடுது.
ம்.
அப்போ அது அதுக்கு வந்து நரம்பு எலும்புகளை உறுதிப்படுத்தும். இப்போ என்ன பிரச்சனைனா, நரம்பு எலும்புகள் சிரமமாக இருந்து உங்கள் கல்லீரல் நல்லா வேலை செஞ்சால் அங்கே இருக்க கெட்ட கொழுப்பெல்லாம் வெளியெடுத்துரும்.
ம்.
அப்போ கொள்ளு வந்து ஒரு சிறந்த உணவு.
இப்போ இந்த கொள்ளுமே அதிகமா எடுத்துக்க கூடாது, அதிகமா எடுத்துக்கிட்டா அதுக்கு தகுந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ்லாம் பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இந்த கொள்ளு வந்து உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா, அதிகமாக எடுத்துக்கிறது இல்லை, எதுவுமே அதிகமாக எடுத்துக்க முடியாது. நீங்கள் முறையாக மென்று சாப்பிட்டீங்கன்னா அதிகமாக போகாது. உடல் வந்து கேட்குற அளவுக்கு தான் நீங்கள் கொடுக்கணும். இந்த கொள்ளை வந்து அந்த மாதிரி உங்களுக்கு உடம்பு வந்து அதிகமாக இல்லாதவங்க, இப்போ ஆரம்ப நிலையில் இருக்கீங்க, ஒரு வேளை எடுத்துக்கலாம்.
ம்.
ஃபே ஃபேட்டி லிவர் வந்து கொழுப்புத்தன்மை அதிகமானால் மூன்று வேளையும் அவங்க எடுக்கணும்.
ம்.
நாற்பது நாங்கள் மருந்து இப்போ நான்லாம் வந்து கொழுப்பு குறையிறதுக்கு என்கிட்ட மருந்து வாங்குறாங்க, அவங்களுக்கு மூன்று வேளையும் கொள்ளு உணவு எடுத்துக்க சொல்லுவேன் நான்.
ம்.
அப்போ ரெண்டு மண்டலம் நாற்பது தொண்ணூறு நாளைக்கு அது மாதிரி தான் செய்யணும் அவங்களுக்கு. இந்த ஒல்லியாக இருக்கவங்களுக்குலாம் நரம்பு எலும்பு இப்போ வந்து நிறைய பேர் பாருங்கள், சோனாங்கி பாய்ச்சா மாதிரி ரொம்ப அவன் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்து இல்லாமல் இருப்பான். அவனுக்கெல்லாம் கொள்ளு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணலாம்.
ம்.
கொள்ளு சாப்பிட்ணும், ஒரு வேளை எடுத்துக்கணும் அவங்களாம். இவர்களெல்லாம் ஒரு வேளை கொள்ளு உணவு எடுத்துக்கிட்டால் திடகாத்திரமாக இருக்கும் உடம்பு.
ம்.
அது மட்டும் இல்லை, கொள்ளு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இந்த கொரோனா கிரோனான்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதாவது உங்களுடைய நுரையீரலை பாதுகாக்கும். நுரையீரல் உங்களுக்கு வந்து ஸ்திரமாக ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா எப்பேற்பட்ட கொரோனாவுக்கு நீங்கள் டாட்டா சொல்லலாம். ஏன்னா கொரோனா வந்து முதல்ல கை வைக்கிறது நுரையீரலை தான் வைக்கும். அப்போ நுரையீரலை வலுப்படுத்தக்கூடிய ஆற்றல், சளியை போக்கக்கூடிய ஆற்றல். நல்லா புரிஞ்சுங்க, வீட்டிலலாம் கொழு ரசம் வைக்கும், சளி பிடிச்சிட்டா கொழு ரசம் வைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கு என்ன காரணம்? சளி சளி விரட்டி அதுக்கு பேர். அப்போ அந்த கொள்ளை நீங்கள் சராசரி ஆட்கள் ஒரு வேளை எடுக்கலாம், தப்பே இல்லை. அது எல்லா வகையிலும் சிறப்பானது. அதை நீங்கள் எடுத்துகிட்டு எக்ஸசைஸ் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. கொள்ளு எடுத்தாலே அது எக்ஸசைஸ் மாதிரி தான், உங்களுடைய உடம்பை வெப்பப்படுத்திடும். அது கொள்ளு ஒரு மனிதன் சாப்பிட சாப்பிட வெப்பமாயிடும்.
ம்.
அப்போ இரவில் தண்ணீர் பால் சாப்பிடணும். அதாவது நூறு எம்எல் பால் அப்படின்னா இரநூறு எம்எல் தண்ணியை விட்டு தண்ணி பால் மாதிரி அப்பப்போ சாப்பிட்ணும். பகல் வேளையில் மோர் சாப்பிட்லாம். மோர்னா தயிரில் போட்டு தண்ணி ஊற்றணும்னா மோர் கிடையாது, கடைஞ்சி மோரை சிலுப்பி வெண்ணெய் எடுத்துகிட்டு சாப்பிட்ணும்.
ம்.
இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த கொள்ளோட அந்த ஹீட்டை உடம்பு சரி பண்ணிக்கும். அது நாங்கள் வைத்திய முறையில் முறையான வைத்தியரை நீங்கள் அணுகும்போது உடம்பு இளைக்கணும்னு போகக்கூடியவங்களுக்கு அவங்கெல்லாம் எல்லாமே சொல்லித்தருவோம். இப்போ டிவி வாயிலாகவும் நம்ம சொல்லிட்டோம்.
ம்.
என்ன கேட்குறீங்க?
எவ்வளோ நாட்களுக்குள்ள அந்த ரிசல்ட் நம்ம பார்க்க முடியுங்க சார்?
அந்த உடம்பு இளைக்கிறதுக்கா?
குறையறதுக்கு. ஆமா.
உடம்பு எவ்வளோ பெரிய வெயிட்டான ஆட்களாக இருந்தாலும் ஒரு தொண்ணூறு நாளில் உடம்பு இளைக்குது, நமக்கு பரவாயில்ல, ரெண்டு கிலோ நான் அஞ்சு கிலோ லாஸ் ஆயிடுச்சு, பத்து கிலோ லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்கிற அளவுக்கு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்த இந்த மூலிகை, அதுக்கு பேர் வந்து சைத்திய பொடின்னு பேர்.
ம். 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 ம்.
சைத்திய பொடி.
ம்.
அந்த சைத்திய பொடின்னு அதுக்கு ஏன் பேர் வச்சாங்கன்னா, உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புகளை பூரா வெளியாக்கும்.
ம்.
இதில் வந்து ஏழு வகையான பொடிகள் கலக்குது, அதில் இலைகள். இந்த சைத்திய பொடியை வந்து தொடர்ந்து அவங்க வந்து வெந்நீரில் சாப்பிட்டாங்கன்னா, வெந்நீர் தான் குடிக்கணும் அவங்க, கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது.
ம்.
தொண்ணூறு நாளில் அவங்க வந்து உடம்பு குறையிறது, எக்ஸசைஸே பண்ணாமல் உடம்பு குறையிறத அவங்க கண்ணால் பார்க்கலாம்.
ம்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.